சுவிட்சர்லாந்தில் ஆயுள் காப்புறுதி, மருத்துவ காப்புறுதி, வாகன காப்புறுதி, தனிநபர் காப்புறுதி, வீட்டு காப்புறுதி என அனைத்து விதமான காப்புறுதிகளை பெற்றுக்கொள்ள குறுகிய காலத்தில் மக்கள் நன்மதிப்பை வென்ற ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான ஒம்னி சர்வீஸை நாடுங்கள். நம்பிக்கையானதும் அன்பானதுமான வாடிக்கையாளர் சேவை. இலவச ஆலோசனைகளுக்கு இப்போதே அழையுங்கள். சுவிட்சர்லாந்தில் சுமார் 6000 நிறுவனங்கள் வங்குரோத்து அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த 2024ஆம் ஆண்டில் இவ்வாறு பெரும் எண்ணிக்கையிலான நிறுவனங்கள் வங்குரோத்து அடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த எண்ணிக்கையானது கடந்த 2023ஆம் ஆண்டை விடவும் 19% அதிகரிப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக சுவிட்சர்லாந்தின் தென் பகுதிகளில் அதிக அளவு நிறுவனங்கள் வங்குரோத்து அடைந்துள்ளன. சுமார் 27 வீதமான நிறுவன வங்குரோத்துகள் சுவிட்சர்லாந்தின் தென்பகுதியில் பதிவாகியுள்ளதாகவும் மத்திய சுவிட்சர்லாந்தில் 23 வீதமாக இந்த எண்ணிக்கை பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விருந்தோம்பல் துறை அதிக அளவு பாதிப்புகளை எதிர்நோக்கியதாக கூறப்படுகிறது. இதேவேளை 2024ஆம் ஆண்டில் சுமார் 52,973 புதிய நிறுவனங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் இது 2023ஆம் ஆண்டை விட 3% அதிகரிப்பு எனவும் கூறப்பட்டுள்ளது. சூரிச் குழந்தைகள் மருத்துவமனையின் குழந்தைகள் பாதுகாப்பு குழுவானது 2024ஆம் ஆண்டில் உடல் ரீதியான துஷ்பிரயோகம் மற்றும் குழந்தைகளை துஷ்பிரயோகம் செய்யும் வழக்குகள் கவலை அளிக்கும் வகையில் அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளது. மொத்தம் 665 சந்தேகத்துக்குரிய வழக்குகள் ஆய்வு செய்யப்பட்டதில் 530 வழக்குகளில் குற்றம் அல்லது துஷ்பிரயோகம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இது முந்தைய ஆண்டுடன் ஒப்பிடுகையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பை காட்டுகிறது. இதில் 679 சந்தேகத்துக்கிடமான வழக்குகளில் 518 உறுதியாகியுள்ளன. உடல் உபாதைகளின் அதிகரிப்பு குறிப்பாக ஆபத்தானது. கடந்த ஆண்டு 213 வழக்குகள் பதிவாகின. மேலோட்டமான காயங்கள் முதல் ஒரு குழந்தை பரிதாபமாக இறந்தது வரை இந்த வழக்குகள் நீண்டு செல்கின்றன. இந்த புள்ளி விவரங்கள் குழந்தைகளை சிறப்பாக பாதுகாக்கவும் தடுப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்தவும் அவசர தேவையை அடிக்கோடிட்டு காட்டுகின்றன. சூரிச் குழந்தைகள் மருத்துவமனையின் குழந்தைகள் பாதுகாப்பு குழு சந்தேகத்துக்குரிய வழக்குகளில் கவனம் மற்றும் விரைவான நடவடிக்கையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. துஷ்பிரயோகம் சந்தேகிக்கப்பட்டால் எச்சரிக்கை அறிகுறிகளை தீவிரமாக எடுத்துக் கொள்ளவும் தொழில்முறை உதவியை நாடவும் பெற்றோர், கவனிப்பாளர்கள் மற்றும் சமூகத்தை கேட்டுக்கொள்கின்றனர். அதிகரித்து வரும் எண்ணிக்கையானது சுவிட்சர்லாந்தில் குழந்தைகளின் பாதுகாப்பை மேலும் மேம்படுத்துவதற்கான ஒரு எச்சரிக்கை அழைப்பாகும். வன்முறை மற்றும் துஷ்பிரயோகத்திலிருந்து குழந்தைகளை பாதுகாக்க தடுப்பு திட்டங்கள், கல்வி பிரசாரங்கள் மற்றும் பொது விழிப்புணர்வு ஆகியவை முக்கியமானவை. குழந்தைகள் பாதுகாப்பு குழு எதிர்காலத்தில் இதுபோன்ற நிகழ்வுகளை தடுக்கும் அதே வேளையில் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு ஆதரவளிக்கும் பணியை தொடரும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்துல என்னதான் நடக்குது? அரசியல், சமூகம், பொருளாதாரம் முதல் A to Z அன்றாட நாட்டு நடப்புகளை தினமும் படிச்சு தெரிஞ்சு கொள்ள வேணுமா? சுவிட்சர்லாந்து செய்திகளையும் பயனுள்ள தகவல்களையும் தினமும் காணொலிகளாக பார்க்க வேண்டுமா? உழைத்து கழித்து வீட்டுக்கு வர உங்களுக்கு ஆறுதலா மனக்கவர்ந்த பாடல்களை கேட்க வேண்டுமா? அத்தனைக்கும் இருக்கவே இருக்குது எமது சுவிஸ் தமிழ் ரேடியோ அப்ளிகேஷன். பாடல் கேட்க, பல்சுவை தகவல் அறிய மற்றும் இன்றைய சுவிட்சர்லாந்து செய்திகளை 24 மணி நேரமும் பார்க்க இப்பவே டவுன்லோட் செய்யுங்க.